கோவையில் நடைபெறும் மாநில அளவிலான கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் கோவை திருப்பூர் அணிகள் மோதல். கோவையில் செயல்படும் வாசகம் ஃபவுண்டேஷன் மற்றும் எஸ்கே ஸ்போர்ட்ஸ் சார்பில் கடந்த பத்து ஆண்டுகளாக கிரிக்கெட் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பதினோரு ஆண்டாக கோவையில் மாநில அளவில் பதினான்கு வயதுக்குட்பட்டோருக்கான கிளப் அணிகள் பங்கேற்கும் கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதிலும் இருந்து பத்து கிளப்களை சேர்ந்த அணிகள் கலந்து கொண்டன. லீக் நாக் அவுட் முறையில் போட்டிகள் நடைபெற்றது. இந்த தொடரின் இறுதிப் போட்டியில் கோவை ராமகிருஷ்ணா கிளப் அணியும் திருப்பூர் மாருதி கிளப் அணியும் மோதின. முதலில் ஆடிய மாருதி கிளப் அணி ஐம்பது ஓவர் முடிவில் முன்னூற்று இரண்டு ரன்களை எடுத்தனர். அதிகபட்சமாக தர்ஷன் நூற்று மூன்று ரன்களும் சஞ்சய் தொன்னூற்று ஆறு ரன்களும் எடுத்தனர். பின்னர் விளையாடிய கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா அணி நாற்பத்தி நான்கு புள்ளி மூன்று ஓவரில் அனைத்து விக்கெட்களை இழந்து இருநூற்று பனிரெண்டு ரன்கள் எடுத்து தோல்வியுற்றனர். அதிகபட்சமாக ராகுல் நூற்று நான்கு ரன்களை எடுத்தார். திருப்பூர் மாருதி கிரிக்கெட் கிளப் அணி சார்பாக தர்ஷன் நான்கு விக்கெட்களை கைப்பற்றினார். வெற்றி பெற்ற அணிக்கு வாசகம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ஆறுமுக பாண்டி கோப்பை வழங்கினார்.
சோசியல் ட்ரஸ்ட் மற்றும் எஸ்கே கிரிக்கெட் அகாடமி நடத்தும் மாநில அளவிலான அண்டர் ஃபோர்டீன் பாய்ஸ்க்கான டோர்னமெண்ட் இன்று கோவையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று நடைபெற்று கொண்டிருக்கும் போட்டியானது இறுதிப் போட்டி. கடந்த ஐந்தாறு மாதங்காலமாக தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான பல கிளப் அணிகளும் பள்ளிகள் மற்றும் இதர டீம்லேருந்து வந்து இதில் கலந்துட்டு இருந்திருக்காங்க. கலந்து கொண்டதில் இன்றைக்கி இறுதிப் போட்டி இது நடந்துகிட்ருக்கு. வாசகம் சோசியல் ட்ரஸ்ட்டு ஒரு பத்து வருஷமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணி இந்த டோர்னமெண்ட் நடத்திகிட்டு இருக்குது. மேலும் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் கடந்த பத்து வருடங்களாக வாசகம் சோசியல் ட்ரஸ்ட் சார்பாக விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் சீருடை முதல் கொண்டு அனைத்தும் வழங்கிட்டுருக்கோம். மேலும் இளைஞர்கள் விளையாட்டில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக நிறைய உதவிகளும் பண்ணிகிட்ருக்கோம். இன்று நடைபெறும் போட்டியில் என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்த எஸ்கே கிரிக்கெட் அகாடமி நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு, விளையாட்டில் ஈடுபட்டிருக்கும் கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணா ட்ரஸ்ட் மற்றும் திருப்பூர் மாருதி கிளப்பை சேர்ந்த இளைஞர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன்.
ஸோ வாசகம் ஃபவுண்டேஷன் தொடர்ந்து விளையாட்டு வீரர்களுக்கு நிறைய ஊக்கத்தொகை பண்ணிட்டு இப்போ ரீசெண்டாக என்ன அந்த மாதிரி வந்து.
ஆமாம், இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா இந்த அண்டர் ஃபோர்டீன் ஸ்டேட் டோர்னமெண்ட் இது ஸ்பான்சர் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் ஒரு ரெண்டு மாதம் கழித்து மறுபடியும் ஒரு சீனியருக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லும் இருக்கிற சீனியர் கிளப் மெம்பர்ஸ்க்கு ஒரு டோர்னமெண்ட் நடத்தலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.